கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் soft source technologies private limited மற்றும் rotary club of Coimbatore smart சிட்டியுடன் இணைந்து டிஜிட்டல் கல்வி புரட்சியை ஏற்படுத்தும் வகையில் புதுமையான ஏஐ அக்மெண்டட் ரியாலிட்டி அடிப்படையிலான ஸ்மார்ட் கற்றல் திட்டம் அறிமுக விழா மற்றும் மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்கும் விழா நடைபெற்றது. ஸ்மார்ட் கற்றல் திட்டம் முதற்கட்டமாக நூற்று பனிரெண்டு அரசு பள்ளிகளில் அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் பவன்குமார் கிரியப்பனவர் மற்றும் தலைமை கல்வி அதிகாரி ஆர் பாலமுரளி, மெட்ராஸ் தலைமை நிர்வாக அதிகாரி மற்றும் தொழில்நுட்ப இயக்குநர் டாக்டர் நபி ஆகியோர் ஸ்மார்ட் கற்றல் திட்டத்தை அறிமுகப்படுத்தி மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு மடிக்கணினி வழங்கினார்கள். சாஃப்ட் சோர்ஸ் டெக்னாலஜிஸ் நிறுவனர் மற்றும் நிர்வாக இயக்குநர் எஸ் எம் எஸ் அப்துல் மகீத் கூறுகையில், கோயம்புத்தூரில் முப்பத்தி ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயனடையும் வகையில் நூற்று பனிரெண்டு அரசு பள்ளிகளில் ஸ்மார்ட் கற்றல் திட்டத்தினை தொடங்குவதில் நாங்கள் பெருமைப்படு நாங்கள் பெருமைப்படுகிறோம். இந்த முயற்சி டிஜிட்டல் பிளவை குறைத்து தரமான கல்வியை அனைவருக்கும் வழங்கக்கூடியதாக மாற்றுவதே எங்கள் குறிக்கோள் என்று தெரிவித்தார். மேலும் நம்ம ஊரு நம்ம பள்ளி என்ற ஐஎஸ்ஓ சான்று அளிக்கப்பட்ட போர்ட்டலுக்கு நாங்கள் தமிழக அரசுக்கு இதன் வாயிலாக நன்றி தெரிவிக்கிறோம் என்றார். மேலும் தமிழ்நாடு மாநிலம் மற்றும் மத்திய அரசு துறைகளுக்கு பல ஐடி டர்ன்கி தீர்வுகளை வெற்றிகரமாக செயல்படுத்தியுள்ளோம். தமிழ்நாட்டில் படிக்கும் பள்ளி மாணவர்களுக்கான கணினி திறன் மேம்பாட்டு திட்டத்திற்காக தமிழ்நாடு திறந்த பல்கலைக்கழகத்துடன் கூட்டு சேர்ந்து செயல்படுவது மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. பள்ளி மாணவர்களுக்கான ஸ்மார்ட் கற்றல் திட்டத்தில் ரோட்டரி கிளப் ஸ்மார்ட் சிட்டியுடன் இணைந்து செயல்படுவது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது என்று தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் பள்ளி மாணவர்கள், ஆசிரியர்கள், அரசு அதிகாரிகள், நிறுவன அலுவலர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.